அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது kara pori recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது வெளியே பயணத்துக்கு போகும்போது ரயில் வண்டியில் ஈவினிங் டைம் போல் இந்த kara pori வந்து விற்பாங்க. அதே kara pori தான் நான் வீட்டில் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. kara pori மட்டும் இல்லைங்க, அது கூடவே வந்து அவுல் ரெசிபி செய்ய போகிறேன். அவுலை வந்து நம்ம சும்மா சாதுவாக ஸ்வீட் மாதிரி போட்டு தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி காரமாக சாப்பிட்றது எப்படின்றத அந்த ரெசிபியும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க kara pori. இது ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. வேர்க்கடலை, உடச்ச கடலை எல்லாமே மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அகலமான ஒரு பேனில் வந்து பொரியை எடுத்துக்கோங்க. இது வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா லைட்டாக பதப்பிட்ட மாதிரி இருக்கும். கடையிலேருந்து வாங்கும்போது வீட்டுக்கு வர வரைக்கும் அது லைட்டாக பதப்பிட்டுருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்குவோம். சூடு பண்ணிட்டோம்னா நல்லா பொறு பொறுன்னு வந்துடுங்க. சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம வந்து சூடு பண்ணணுங்க பொரியை. இல்லைன்னா வந்து பிளாக் ஆகிடும். நீங்கள் எப்போ வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சூடு பண்ணிட்டு தான் பொரி ரெசிபி செய்யுங்க. அப்போ தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நான் அந்த மாதிரி சலசலன்னு சவுண்டு கேட்குங்க. நம்ம இந்த மாதிரி எடுத்து பண்ணும்போது தொட்டு அமுக்கி பார்த்தீங்கன்னா பொறு பொறுன்னு உடையணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ kara pori செய்ய ரெடி ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேனில், அகலமான பேனில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான உடனே அரை கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிறேங்க. இந்த வேர்க்கடலையை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்க. ஃப்ரை பண்ணதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை ஃப்ரை பண்ண மாதிரி அதே எண்ணெயில் வந்து நம்ம அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்க போகிறோம். இது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க ஒன்றா. வேர்க்கடலையோடய எடுத்து வச்சுக்கோங்க ஒன்றா. இப்போ ரெண்டுத்தையும் ஃப்ரை பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கேற்ப மீடியமாக சேர்த்துக்கிட்டேன். உங்கள் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நிறையா சேர்த்துக்கோங்க. அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா ஐட்டம் போடும்போது கருகிடும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டி விடுங்க.
அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேருங்க. அது சேர்த்தா தான் நல்லா மணமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பொரியில் உப்பு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தாதாங்க நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துடுங்க. நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலையை உடச்சக்கடலையும் அதில் இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு கலக்கி விடுங்க. அந்த உப்புலாம் வந்து அந்த வேர்க்கடலை படுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்ச பொரியில் வந்து இதில் பாதி கொட்டிக்கோங்க. மசாலாவை ரொம்ப ஃபுல்லாக கொட்டாதீங்க. இந்த மாதிரி பாதி வச்சிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா சேர்க்கலாம் இதை பாதியை. இப்போ இதை நல்லா பொரியை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எதுக்காக பாதி வைக்க சொன்னேன்னா, அதில் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட இன்னும் அந்த மசாலாவில் சேர்த்துட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பாதி மசாலா வச்சுட்டு பாதியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபுல்லாக. அப்போ தான் காரம் உப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கல முடியும். மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஆட் பண்ண முடியாது, அங்கங்கே தெருல தெருல நிற்கும் உப்பு. அதனால தாங்க நான் பாதி வச்சுருக்கேன் அந்த மசாலாவை. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இந்த பொடியோடு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான உப்பாக இருக்கும். ஸோ உப்பும் கூடவும் கூடாது, கம்மியும் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் மசாலாவோடு மிக்ஸ் பண்ணும்போது இப்போ கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இன்னும் லாஸ்ட்டாக ஒன்று இருக்குங்க. இது வந்து உடச்ச கடலையும் சர்க்கரையும் பொடி பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து இது மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் கடையில் வாங்கின டேஸ்ட் இருக்கும். இதை மிஸ் பண்ண மறந்துடாதீங்க. ரோட்டு கடையில் காரப்பொடி வாங்கி சாப்பிட்டா எந்த அளவுக்கு ருசியாக இருக்குமோ அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. ஸோ நான் சொன்ன டிப்ஸு ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ருசியாக இருக்கும். சும்மா இந்த காரப்பொடி சாப்பிட்டாலே ரொம்ப ருசியாக இருக்குங்க. இன்னும் டேஸ்ட்டுக்காக இந்த காரப்பொடியோடு சாப்பிடும்போது நீங்கள் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கேரட்டை சீச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க, தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக மாங்காவை சீச்சிட்டு கூட இந்த மாதிரி சேர்த்துக்கு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. ஸோ ரயில் வண்டியில் விற்கும்போது இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மசாலா பொடி ரெடி பண்ணிட்டாலே அதை அசால்ட்டாக செஞ்சிடலாம். நீங்கள் வீட்டில் ஈஸியாக ஹெல்த்தியாகவே சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி அவுல் ரெசிபி காரமாக செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு அவுலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதோட இது கொஞ்சோண்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி மிக்ஸ் பண்ணும்போது தாங்க அந்த அவுலில் வந்து அந்த உப்பு பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா அது உப்புலாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட் ஒன்று போல் இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அந்த ஆயில் சூடானோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க.
அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீரகம் கருகிடக்கூடாதுங்க, ஸ்லோவில் கூட வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ ஆனியன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனியன் சேர்த்துட்டோன்னா கருகாது சீரகம். ஸோ இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலாம் ஆனியனை. வெங்காயம் வந்து ஒன்று லைட்டாக பொன்னிறமாக ஆன உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எந்த மிளகாத்தூளும் சேர்க்கலை, காரத்துக்கு பச்சை மிளகாவே போதும்னு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தா போதும். நம்ம ஆல்ரெடி அவுளில் உப்பு சேர்த்துட்டோம். ஸோ அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்குதுங்க. ஸோ நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அவுளை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா வந்து இந்த அவுளோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒன்றோட மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க, இப்போ வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவுள் இப்போ ரெடி ஆயிடுச்சிங்க. நல்லா காரசாரமான சித்திரானா அவுள் ரெடி ஆயிடுச்சிங்க. பொதுவாகவே இது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எந்த டைம் பசிக்குதோ சட்டுன்னு இந்த அவுள் ரெசிபி செய்ய உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ ஸ்வீட் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கார ரெசிபியாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. இப்போ கார ரெசிபி எப்படி இருக்குன்னு நான் சொல்லி கொடுத்தேன். இப்போ நீங்கள் ஸ்வீட் ரெசிபியாக செய்கிறதா இருந்தால் அந்த அவுளை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் சுகர் சேர்த்துட்டு தேங்காய் பூ கூட திருக்கி போட்டுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு அது மாதிரி சொல்கிறேன். நீங்கள் காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம காரமாக செஞ்ச மசாலாவில் வந்து நீங்கள் இந்த அவுளை சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் சாதத்தை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. நைட்டு சாதம் மிஞ்சி போயிடுச்சுன்னா காலையில் இந்த மாதிரி மசாலா செஞ்சு அந்த சாதத்தை அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.